ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இது நாங்கள் எங்கள் வீட்டில் எப்போதும் செய்வோம். ஸோ அதை ட்ரை பண்ணலாம் இன்றைக்கி. அதுக்கு தேவையானது ஒரு 1/2 கப் கடல மாவு, ஒரு 5 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு ஒரு 1/2 கப் கடல மாவு, தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூனு, காரத்துக்கு தகுந்த மாரி நீங்கள் ஒரு ஸ்பூனு இல்லை அரை ஸ்பூனுன்னு சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவு, சீரகத்தூள் நான் வந்து வீட்டிலே பவுட்ரு பண்ணது, இதை நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நம்ம எப்பொழுதும் தோசை மாவுலாம் கரைப்போம், இல்லை பஜ்ஜிக்கு மாவு கரைப்போம்ல, அதே அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இந்தமாரி மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ ரொம்ப திக்காக இருக்க தேவையில்லை, தண்ணியாக இருந்தாலும் நம்ம ப்ரெட்டை டோஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இது இந்த அளவுக்கு போதும். அப்புறம் ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். இந்த ப்ரெட்டை நம்ம இப்படியே பண்ணாமல் அதை நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப பசங்களுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ அவங்க லைக் பண்ணுவாங்க. நான் சிசர் வச்சு கட் பண்ணுறேன், ஏன்னா அந்த கட்டிங் வந்து கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக. கத்தி வச்சோம்னா கொஞ்சம் பெண்டாகும். ஸோ நான் சிசர்னால் ஈஸியாக இருக்கும். ஸோ இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ட்ரையாங்கிளாக கட் பண்ணாத அது மாவில் டிப் பண்ணிவிட்டு நம்ம பஜ்ஜி எப்படி செய்வோம், ஸோ அதை தான் செய்ய போகிறோம். பட் இதை கண்டே பிடிக்க முடியாது ப்ரெட் இருக்குன்ட்டு. பன்னீர் மாரி இருக்கும். பன்னீர் வச்சும் நம்ம இதை மாதிரி பண்ணலாம். நான் இன்றைக்கி ப்ரெட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை மாதிரி நல்லா வெந்துடணும். ரெண்டு பக்கமும் வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் வெந்த பிறகு பெரட்டி விட்டு வேக வைங்க. எப்படி நம்ம ப்ரெட்டு வந்து சாப்பிடுவோமோ அதுமாரி இல்லாமல் இதுமாரி செய்கிறப்ப அவங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், சிம்பிளாக இருக்கும். ரொம்ப டக்குன்னு செஞ்செல்லாம் நம்மளுக்கு ரொம்ப டைம் இல்லை, இன்றைக்கி எதுவும் டிஃபன் பண்ண எதுவும் டைம் இல்லை அப்படிங்கிறப்ப, ஸ்நாக்ஸ் பண்ண டைம் இல்லைன்னா இதேமாரி நீங்கள் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக அவங்க லைக் பண்ணுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இதை நல்லா அந்த மாவில் பார்த்திங்கன்னா எல்லா இடமும் கோட் ஆகணும். ஏன்னா நம்ம எல்லா இடமும் கோட் பண்ணலைன்னா வச்சிங்கன்னா எண்ணெய் குடிக்கும். ஏன்னா ப்ரெட்டு வந்து நீங்கள் எப்பொழுதும் ஆயிலில் பாயில் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஆயில் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ப்ளஸ் எல்லா இடத்துலையும் அந்த மாவு கோட் ஆகணும். கோட் ஆகின பிறகு அதை லைட்டாக அப்படி தட்டிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். ஸோ இதை மாரி போட்டு எடுத்துக்குங்க. போட்டு எடுத்தது எல்லாத்தையும் நம்ம அப்படியே சர்வ் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம சர்வ் பண்ணலாம். இந்த அளவுக்கு வரணும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஸோ ஆயிலெலாம் இருக்காது, நீங்கள் பயப்பட தேவையில்ல. ரொம்ப ஆயிலாக இருக்குமான்லாம் பஜ்ஜி எப்படி இருக்குமோ அதே மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா நம்ம நல்லா கோட் பண்ணியிருக்கோம்ல. ஸோ பாருங்கள், நான் இப்போ ரெண்டாக பிச்சு காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு நல்லா தெரியும். லைக் பன்னீர் மாரி இருக்கும், உள்ளார சாஃப்டாகவும் வெளியில் பஜ்ஜி மாவு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் வந்து என் ஃப்ரெண்டு தான் எனக்கு இதை ஷேர் பண்ணாங்க. அப்போ நான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கெச்சப், மேயோ, ஆனியன் கூட வச்சு கொடுக்கலாம். நம்ம பசங்களுக்கு அப்படியே கொடுக்காம சும்மா இந்த மாதிரி டெக்கரேட்டிவாக ஏதாவது பண்ணி கொடுங்க, அவங்க இன்னும் லைக் பண்ணுவாங்க. ஸோ நான் ஒரு லேயர் கெச்சப் அப்புறம் மேயோ ஊற்றிட்டு மேலே வேணாலும் ஆனியன் வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். பண்ணிட்டு அதை மாதிரி சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ப்ரெட்டுன்னு நம்மளுக்கு ஃபீலே ஆகாது. மேலும் நிறைய ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.